ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எடப்பாடியை சந்தித்த பெரிய மனிதர் அமித்ஷா சொல்லிவிட்ட இரண்டு கண்டிஷன். பிப்ரவரி வரைதான் உங்களுக்கு டைம். இறங்கி விளையாடும் ஓபிஎஸ் அண்ட் கோ. நமது அடுத்த மூவ் என்ன? எம்ஜிஆர் மாளிகையில் விவாதம். வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுகவில் குழுக்களை அறிவித்து தீவிரமாக களத்தில் இறக்கிவிட்டுள்ளார் edappadi palanisamy. விழுப்புரம் தொடங்கி கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி என இந்த பன்னிரண்டு மாவட்டங்களில் ஏறக்குறைய பதினைந்து பாராளுமன்ற தொகுதிகள் வருகின்றன. கொங்கு மண்டலத்தில் திமுக பலவீனமாக இருப்பதை அதிமுகவுக்கு சாதகமாக்க வேண்டும் என்றும், குறைந்தபட்சம் இவற்றில் பத்து தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்றும் கொங்கு மண்டல மாஜிக்களிடம் சொல்லியிருக்கிறார் edappadi palanisamy. இந்நிலையில் ஒரு பெரிய மனிதரின் சந்திப்பும் அறிவுரையும் எடப்பாடி பழனிசாமியின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த எடப்பாடிக்கு ஒன்றிய அரசால் சிக்கல்கள் வராமல் பார்த்து கொண்டவர்தான் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவரும் நீதித்துறையை சார்ந்தவருமான அந்த பெரிய மனிதர். எடப்பாடி பழனிசாமிக்காக பல பஞ்சாயத்துகளை பாஜக மேலிடத்தில் செய்தவரான அவரோடு மோடி மற்றும் அமித்ஷாவின் செயலாளர்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். இவர் மூலமாகத்தான் பாஜக மேலிடம் வரும் பிப்ரவரிக்குள் இரண்டு விஷயங்களை செய்து முடிக்கும்படி அசைன்மெண்ட் கொடுத்துள்ளது. ஒன்று, அதிமுகவில் ஓபிஎஸ் உட்பட அனைத்து அணிகளும் இணைய வேண்டும். இன்னொன்று, பாஜகவுடன் தான் கூட்டணி என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அமித்ஷாவின் இந்த செய்தியை edappadi palanisamy நேரில் சந்தித்து கூறியிருக்கிறார் அமித்ஷாவின் தூதரான பெரிய மனிதர். பாஜகவோடு கூட்டணி என்பதை கூட பலம் வாய்ந்த பிரதமர் இந்தியாவுக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் மீண்டும் மோடிதான் வர வேண்டும் என கூறலாம். கட்சியினரும் ஏற்பார்கள். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை இணைப்பதை கட்சிக்காரர்கள் ஏற்க மாட்டார்கள் என அவரிடம் கூறியிருக்கிறார் எடப்பாடி. அதற்கு பிளவுபட்ட உங்கள் அணிகள் இணையவில்லை என்றால் இறுதி நேரத்தில் சின்னம் கிடைப்பதே சிக்கலாகிவிடும். அது மட்டுமல்ல, பல வழக்குகள் அவர்கள் கையில் இருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அவர்கள் சொல்வதை கேட்டுதான் ஆக வேண்டும். இதற்காக பாஜக கொடுத்துள்ள ஃபார்முலா படி பாண்டிச்சேரி உட்பட மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் இருபது தொகுதிகள் உங்களுக்கானவை. மீதி இருபது தொகுதிகளை பாஜகவிடம் கொடுக்க வேண்டும். அந்த இருபதிலிருந்து தேமுதிக, பாமக, ஓபிஎஸ் அணி என பிரித்து கொடுத்தது போக மீதமுள்ளவற்றை பாஜக எடுத்துக்கொள்ளும். குறைந்தபட்சம் பத்து தொகுதிகளில் பாஜக நிற்கும். இதில் கௌரவம் பார்க்காமல் பிப்ரவரி இறுதிக்குள் இறுதி செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார் அந்த பெரிய மனிதர். இதுதான் தற்போது எடப்பாடியை புலம்ப வைத்துள்ளதாம்.
மீண்டும் பாஜக வைத்துள்ள பொறிக்குள் அகப்படுகிறதா அதிமுக எனும் கேள்வி எம்ஜிஆர் மாளிகையில் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. மறுபுறம் ஓபிஎஸ் இப்போதே பாஜக கூட்டணியில் சீட்டை போட்டு வைத்துள்ளார். சமீபத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் ஓபிஎஸ் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் edappadi palanisamy அணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது. தேர்தல் தொடர்பாக edappadi palanisamy தலைமையில் அமைக்கப்பட்ட குழு எந்த குழுவாக இருந்தாலும் அந்த குழு டம்மி குழு. அவர்கள் எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாது. கடந்த பத்தாண்டு காலம் இந்தியாவை மிக வலிமையோடு பிரதமர் மோடி வழிநடத்தி வருகிறார். இந்தியாவை வலிமையாக உருவாக்க அத்தனை நிலைகளிலிருந்தும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய நாட்டை யார் ஆள வேண்டும் என முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த தேர்தலில் பத்தாண்டு காலமாக சிறப்பாக ஆட்சி செய்த பிரதமராக வர வேண்டும் என்ற நல்ல கருத்து இந்தியா முழுவதும் வலுப்பெற்றிருக்கிறது. ஆகவே பாஜக தலைமையிலான கூட்டணிதான் வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி இந்தியாவை ஆள முடியாது. ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி அவர்களிடம் இல்லை. அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எங்களுடன் யார் கூட்டணி என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். எங்கள் கூட்டணியின் தலைமை பாஜக தான். அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் நிறைய கட்சிகள் அந்த கூட்டணியில் இணைய தயாராக உள்ளது என ஓபிஎஸ் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுள்ளார். இதனால் அடுத்து என்ன முடிவை எடப்பாடி எடுக்கப் போகிறார் என்பதை உன்னிப்புடன் கவனித்து வருகிறது டெல்லி மேலிடம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.